வெளிநாட்டு காற்று தமிழ் பேசுதே.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்று கனடாவில் இருந்து 24 மணித்தியாலங்களும் அட்டகாசமாக வீசிக்கொண்டிருக்கின்றது. வாருங்கள், கேளுங்கள், தாருங்கள் உங்கள் ஆதரவை. நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 647 424 4964. இது கனடா இலக்கம் 647 424 4964. நீங்கள் அழைக்க வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் 94769971493, 94769971493.
வெளிநாட்டு காற்று தமிழ் பேசுதே, புரியாத பூக்கள் தலையாட்டுதே, மொழி பெயர்க்கவே அதோ அதோ குயில் வந்ததே, குறை தீர்ந்ததே.
வெளிநாட்டு காற்று தமிழ் பேசுதே, ஓ, தமிழ் பேசுதே.